வலதுசாரி கருத்துக்களை பேசக்கூடிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டா மொத்த வலதுசாரிகளும் ஒண்ணு கூடி அவங்களோட மொத்த தொடர்புகளையும் பயன்படுத்தி அவரை வெளியே எடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வாங்க. ஆனா சமீபத்துல இந்த உண்மை பொய்த்து போயிருக்கு. அந்த கும்பல்ல இருந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டாரு. ஆனா இந்த முறை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவருக்காக போராடல, மாறா அவங்களுக்குள்ளவே அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் துஷ்யந்த் ஸ்ரீதர், ஒரு பக்கம் rangaraj pandey, ஒரு பக்கம் கிஷோர் கேசாமி, ஒரு பக்கம் சுமந்த் ஸ்ரீராமன், ஒரு பக்கம் டி ஆர் ரமேஷ், ஒரு பக்கம் உமா ஆனந்த்னு அவங்களுக்குள்ளேயே சிவில் வார் உருவாகி இருக்கு. இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமான அந்த நபர் யாரு, எதனால இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த நபர் வேற யாரும் இல்ல, அடிக்கடி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி சிக்கும் Rangaraja Narasimhan தான். Rangaraja Narasimhan கைது செய்யப்பட்ட செய்தியை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜிஆர் கொடுத்த புகாரின் பேர்ல Rangaraja Narasimhan கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி, அதுவும் முதல்வர் குடும்பம் சம்பந்தமா நடக்காத ஒரு செய்தியை நடந்ததாக சொல்லி ஜிஆர் கூட பேசிய ஆடியோவை வெட்டி ஒட்டி பரப்பிய குற்றத்துல தான் Rangaraja Narasimhan கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த கைது நடந்த உடனேயே வலதுசாரிகள் பலரும் கடுமையான கோபத்தை அடைஞ்சாங்க. காரணம், போலீஸ், அரசாங்கம், நீதிமன்றம், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள்னு யாரையுமே மதிக்காம எல்லார்கிட்டையும் அதிகார துணியோடவும் அதிகார திமிரோடவும் பேசக்கூடிய Rangaraja நரசிம்மனையே தமிழ்நாடு அரசு எப்படி கைது செய்யலாம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்ல, இந்த புகாரை எப்படி ஜிஆரே கொடுக்கலாம், ஜிஆருக்கு அவர் கூட ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையான கூட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆராசா பேசும்போது வராத கோவம், கனிமொழி பேசும்போது வராத கோவம், திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க பேசும்போது வராத கோவம், கி வீரமணி பேசும்போது வராத கோவம் ஏன் Rangaraja Narasimhan பேசும்போது மட்டும் வருது? அவருக்கு எதிராக மட்டும் ஜிஆர் ஏன் புகார் கொடுத்தாரு? இதற்கு பின்னாடி ஏதாவது உள்குத்து இருக்கான்ற கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் வழக்கமா உருட்டுற உருட்டு எல்லாமும் இந்த கைதுலையும் நடந்திருக்கு. ஒரு ஃபேக் நியூஸ் பரப்புனா கைதா, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்க, ஒருத்தரை பேச விடுங்க, வழக்கு போடுங்க, அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து போங்க, உடனடியாக ஒருத்தரை கைது பண்ணி ஜெயில போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இப்படியே போனா இது போலீஸ் ஸ்டேட்டா மாறிடும்னு தமிழ்நாட்டுல மனித உரிமைகள் பிரச்சனை எதற்கும் குரல் கொடுக்காத நபர்கள் எல்லாம் ஏதோ Rangaraja நரசிம்மனுடைய ஒரே ஒரு பிரச்சனை தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை போலீஸ் ஸ்டேட்டா மாத்துதுன்ற அளவுக்கு பில்டப்பையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. Bail is the rule, jail is the exemption பல விளக்கத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி Rangaraja நரசிம்மனுக்கு ஆதரவாக பல்வேறு குரல்கள் எழுந்துட்டு இருந்த சூழல தான் யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு சைடும் நடந்துச்சு. Rangaraja Narasimhan கைது சரிதான், அவரை சிறையில போட்டது சரிதான், மனிதர்களை மதிக்காத மோசமான மனிதர் அவர், இவருக்கு ஆதரவாக யாரும் பேசக்கூடாது, அப்படி மீறி பேசுகிறவர்களும் குற்றவாளிகள் தான் வலதுசாரிகள் வட்டாரத்திலேயே Rangaraja Narasimhan கைதை வரவேற்று துஷ்யந்த் ஸ்ரீதர், காயத்ரி சாரநாதன் உட்பட பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா எப்படி தரம் தாழ்ந்து அவர் மற்றவர்களை விமர்சனம் செய்வார், அகங்காரத்தோடையும் ஆணவத்தோடையும் எப்படி அவர் பேசுவாரு, இந்து மத ஆச்சாரியர்கள் சாமியார்களை எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணாரு, எவ்வளவு மோசமான தனி மனித தாக்குதல்கள்ல Rangarajan Narasimhan இறங்கினாருன்னு துஷ்யந்த் ஸ்ரீதர் தன்னோட ட்விட்டர் பக்கத்தின் வாயிலாகவும் பல நேர்காணல்களின் வாயிலாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அச்சிலேயே ஏற்ற முடியாத அளவுக்கு வசை சொற்களை எப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக Rangarajan Narasimhan தனக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது எல்லாம் அவர் பயன்படுத்தினாரு. அவரா ஒரு எதிரியை உருவாக்கிட்டு எப்படி எல்லாரையும் குற்றவாளி கூண்டுல ஏத்தி எல்லாரையும் கேள்வி கேட்கறது, எல்லாரையும் அசிங்கப்படுத்துறது, எல்லாரையும் இழிவுபடுத்துறதுன்னு ஒரு வரைமுறையே இல்லாமல் எப்படி Rangarajan Narasimhan எல்லாரையும் அட்டாக் பண்ணாரு அப்படின்றதை தொடர்ச்சியாக துஷ்யந்த் ஸ்ரீதர் அம்பலப்படுத்திக்கிட்டே வராரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல Rangarajan நரசிம்மனுடைய வேர்பல் அபியூஸ்க்கு ஆளான பெண்கள் எல்லாம் ஒண்ணு கூடி அவருக்கு எதிராக உமன் அகைன்ஸ்ட் Rangarajan Narasimhan ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி நபரை ஆதரிக்கும் வலதுசாரிகளையும் அவங்க மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. குறிப்பா உங்க வீட்டுல வந்து பெண்கள் கிடையாதா, எந்த பெண்ணை பத்தி பேசும்பொழுதும் அவர் எவ்வளவு அகங்காரத்தோடையும் திமிரோடையும் பேசியிருக்காரு, எப்படி தனி மனித தாக்குதல்களில் ஈடுபட்டிருக்காரு, எல்லாரையும் பொதுவெளிகளில் எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காரு, இப்படிப்பட்ட நபருக்கு நீங்க எப்படி வக்காலத்து வாங்குறீங்க, ஒரு குற்றவாளிக்கு துணை போறீங்கன்னா நீங்களும் குற்றவாளிகள் தானே, வலதுசாரிகளே மீண்டும் வலதுசாரிகளுக்குள்ள பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ரங்கராஜ நரசிம்மனுக்கு ஆதரவாக கிஷோர் கே சாமி, rangaraj pandey, Uma Anandan, Suman Sriraman, T R Ramesh உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அவருக்கு வெளியே எடுக்க தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவருக்கு எதிராக அவங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு லாபி இதற்கு எதிராக மிகவும் சாமர்த்தியமாக காய்களை நகர்த்தி கொண்டுதான் இருக்காங்க. Rangarajan Narasimhan சிறையில இருக்கும்போது அவருக்கு எதிராக பேசக்கூடாது, ஒரு ஒரு பலவீனமாக இருக்கும்போது அவரை தாக்கக்கூடாது, அவர் வெளியே இருக்கும்போது பேசி தீர்த்துக்கலாம்னு சொன்னாலும் அவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அவரை சும்மா விடல. குற்றவாளியை குற்றவாளின்னு தான் சொல்ல முடியும், அவருக்கு ஆதரவாக யாரும் பேசக்கூடாது, இப்படிப்பட்ட நபர் சிறையில இருக்கிறதுக்கு தகுதியான நபர் தானே அவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஃபேக் நியூஸ் பரப்பிய விவகாரத்துல அவருக்கு கண்டிப்பா ஜாமீன் கிடைச்சிரும்னு அதிக நம்பிக்கையா எல்லாரும் இருந்த சூழல்ல Rangarajan Narasimhan பெண்களை இழிவுபடுத்தும் வகையில பேசியதாக அவர் மீது இன்னொரு வழக்கும் பாய்ந்திருக்கு. சரி, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் தான் என்னன்னு யோசிச்சா ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. அது என்ன அப்படின்னா ரங்கராஜ நரசிம்மனுடைய வாய் தான். அந்த வாயில விழாதவர் யாருமே இல்லை. அது சத்குருவா இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம், பெரியாரா இருக்கலாம், ஐயா வழி வைகுண்டரா இருக்கலாம், ரங்கராஜ் பாண்டேவா இருக்கலாம், துஷ்யந்த் ஸ்ரீதரா இருக்கலாம், ஜெயஸ்ரீ சாரநாதனா இருக்கலாம், சுமன் ஸ்ரீராமனா இருக்கலாம், டி ஆர் ரமேஷா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். யாரை வேணா எப்படி வேணா பேசுவேன், அது என்னுடைய பிறப்புரிமை. நீங்க எல்லாரும் நான் சொல்ல வேண்டியதை கேட்டுட்டு மூடிட்டு இருங்க, யாரும் எனக்கு கருத்து சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள் நான். அவர் நினைச்சு எல்லாருக்கு எதிராகவும் கம்பு சுத்தினதுதான் இன்னைக்கு அவரை நடுத்தருவில் நிறுத்திருக்குன்னு நாங்க நம்புறோம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.